மட்டும் இல்லை, எப்போனாலும் நீங்கள் இங்கே தான் நம்ம எலெக்ஷன் நேரத்தில் மாநகராட்சியில் இருந்தாலும் இங்கே நம்ம எப்போவுமே ஆஃபீஸ்க்குள்ள செயல்படும். எப்போனாலும் வாங்க, பணி நடைபெற்றுட்டே இருக்கும். நீங்கள் தொய்வு நினைச்சிட வேண்டாம். நம்ம மாமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி மாமன்ற உறுப்பினர் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு 2-3 ஐடியா சொல்லியிருக்கேன். ஏன்னா வேலை நடந்துகிட்டே தான் இருக்கும், எந்த பணியும் தொடராது, தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா எவ்வளோ ஃபுல்லாக கஷ்டப்பட்டு ஆஃபீஸர் எல்லாமே மடக்கி கொண்டு வந்துன்னு தெரியும். கனகராஜனா பல போராட்டம் நடத்திருக்காரு. நம்ம எடிண்டாக்கா இருக்காங்க, இவங்க ஆர்த்தர் இருக்கட்டும், நம்ம வேறு யாரும் வந்திருக்கா, நம்ம எடிண்டா இது புண்ணும் ஆயுதம் மாதிரி எல்லாம் சிறந்த கவுன்சிலர் தான். 52 வருஷம் நிறையா பாடுபட்டு நிறைய அவங்கள டக்கு டக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த வெள்ள நேரத்துலாம் பார்த்தேன், யாருமே எந்த இதுக்கும் அசரல. அது இடுப்பு லெவல் தனியாக இருந்தாலும் சரி, கழுத்து லெவல் தனியாக இருந்தது. தகவலை சொன்னோன்னா உடனே முடியுமா அப்படின்னாலும் அவங்க உயிரே பொறுப்பேற்றுக்கிடாமல் வேலை பார்த்த கவுன்சிலர்லாம் நிறைய இடத்துல இருக்காங்க தண்ணி கிடந்து. ஆனால் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்கள் உங்களோட கருத்தெல்லாம் வரவேற்கப்பட்டு நான் எழுதி வச்சிருக்கேன். உடனே உடனே நடக்கும். நீங்கள் உடனே சப்போஸ் மறந்துருக்கலாம், என்னடா ஒன்றுமே நடக்கலன்னு கேள்வி கேட்கணும்னா ஃபோன் அடிங்க. நீங்கள் கூப்பிட்டு திருப்பி நான் உடனே உங்களுக்கு வந்து ஏதாவது மீட்டிங் நடந்தாலும் கூப்பிடுவேன். பணி தொடரும். வேறு நீங்கள் எதுவும் பேசுகிறீங்களா? டேனி பேசணுமா? சுரேஷ், நீங்கள் ரவி யாரும் நான் அடுத்த டேனி நீங்கள்
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, வணக்கம். என் வார்டில் வந்து இதுவரைக்காச்சு 40 ஆண்டு காலமாக ரோடு போட்டு போடாமல் இருந்துச்சு. ஆனால் எல்லா ரோடும் கம்ப்ளீட்டாக எல்லா வீட்லேயும் தாய்க்கு புள்ள அழுதாதான் பால் கொடுக்கும். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. அழுவாமலே எல்லா ரோடும் போட்டு கொடுத்துட்டீங்க. நான் அழ வேண்டியது சின்ன சின்ன வயசு தான். அந்த அண்ணனுக்கு சின்ன காணு, அதை நானே சரி பண்ணிடுவேன். வேற இன்னொருத்தருக்கு பட்டா அதுவும் எழுத கொடுத்துட்டேன். என் வார்டை பொறுத்த அளவுக்கு லவுட் அண்ட் கிளியர், எந்த குறையும் யாருக்கிட்டையும் இங்கே நிற்க வேண்டாம். அந்த அளவுக்கு நான் எள்ளுண்டா எண்ணெய் சொல்லுவேன். துஷ்டி வீடுனா கனமா இருப்பேன், கல்யாண வீடுனா அங்கே மாப்பிள்ளையா இருப்பேன். அதனால 60 வார்டுலையும் என்ன மிஞ்சி ஓட்டு எடுத்து கொடுத்தா இந்த ஓட்டல் வாசலுக்கு நான் வரமாட்டேன். 60 வார்டுக்கும் போயிட்டு.
நம்ம நேற்று மீட்டிங்கில் சொல்ல மறந்து போயிட்டேன். சார், நம்ம 60 வார்டு இருக்கோம். 8 வார்டு ஓட்டப்பாரம் தொகுதியாக இருந்தாலும் இந்த ஒரு 3 வார்டு தூத்துக்குடி ஓட்டப்பாரம் ஜாயிண்டாக கிடக்கும். நம்ம டேனி சொன்ன மாதிரி பரிசு டேனி வெளில போகிறாரா யார் வெளில போகிறா அவங்களுக்கு தனியாக பரிசு உண்டு. அது இப்போ சொல்ல மாட்டேன். நீங்கள் ஏன் நான் சொன்னது 50,000 சொன்னல. சரி, எனக்கு ஒரு கணக்கு இருக்குது. நம்ம தேர்தலில் வச்சு இவ்வளோ இவ்வளோ ரேசியோ நடக்கும். உண்மையிலே எந்த வார்டு நம்ம தூத்துக்குடி 60 வார்டு எடுத்துக்கிறாங்க சரி, தூத்துக்குடி தொகுதி தனியாகவும் ஓட்டப்பாரம் தொகுதியில் நிறைய வார்டு வந்துடும். 60 வார்டே கணக்கு வச்சுக்கிடுவோம். யார் வந்து நிறைய ஓட்டு எடுக்காங்களோ அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும். ரவி.
வணக்கத்துக்குரிய மேயர் அண்ணன் ஜெகன் பெரியசாமி அவர்களுக்கு முதற்கண் என் நன்றி தெரிவிக்கிறேன். மற்றும் கழக முன்னோடிகளும் மற்றும் பொதுமக்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது டூவீரத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு புதியதாக இணைக்கப்பட்ட வார்டு வந்து மிகவும் 30 வருஷம் 25 வருஷம் தார் சாலையே இல்லாமல் இருந்துச்சு. நிறைய பேர் பிறந்ததுலேருந்தே தார் சாலையே அங்கே பார்த்ததில்லை. இப்போ வந்து அந்த ஏரியாவை நீங்கள் இப்போ டூவிபுரம் வந்து நகரின் மத்தியில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியாகும். அந்த ஏரியாவில் இன்றைக்கி வந்து தார் ரோடை பார்த்தா ஏதோ நம்ம சென்னை இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஏரியாவில் இருந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இன்றைக்கி கொண்டு வந்ததற்கு டூவிபுரம் மக்கள் சார்பாக முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது 90% டூவிபுரம் பகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லா பணியும் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 1-10% தான் இருக்கும். அதையும் அண்ணன் அவர்கள் எனக்கு உறுதியாக முடிச்சு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அதுபோக டூவிபுரம் 5வது தெருவில் வந்து மிகப்பெரிய சாலை, டூவிபுரம் 5ம் டூவிபுரம் 8ம் மிகப்பெரிய அகலமான ரோடு. அதில் ஒரு பக்கம் தான் தெருவிளக்கு இருக்குது. ஏற்கனவே அண்ணனே அந்த ஐடியா கொடுத்தாங்க, 2 பக்கம் தெருவிளக்கு வேணும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அது டூவிபுரம் 2க்கும் 5க்கும் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
அது நல்லாவே தெரியும், நிறைய வித்தியாசம் பார்த்துருப்பீங்க. டபுள் சைடு லைட்டு எல்லாமே டூவிபுரம் முக்கியமான சாலையெல்லாம் 2 சைடு லைட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அது வரும், இன்னும் பணி தொடரும். நீங்கள் நான் எதுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா மக்கள்கிட்ட நீங்கள் போய் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு உள்ளதை நம்மளுக்கே மறந்துடும், எடுத்து சொன்னாலும் தெரியும். தூத்துக்குடியில் இப்போ அவர் சொல்கிறார் 30 வருஷம் பிறந்தவங்க 30 வருஷத்துக்கு பிறந்தவங்கள ரோடெலாம் பார்த்தது கிடையாதுன்னு. அப்படி சாலை எல்லாமே நம்ம போட்டாச்சு. அது லைட்டு வசதியாக இருக்கட்டும், குடிநீர் வசதியாக இருக்கட்டும், இது வரைக்கும் வரலாறு எடுத்து பார்த்தா தான் தெரியும். அதை நீங்கள் தான் மக்களை டெய்லி சந்திப்பீங்க. நான் ஒரு 500 ரூபா பார்க்கணுன்னா நீங்கள் தெருவுக்குள்ள உள்ள ஒரு டீ கடைக்கு போகிற ஆள் ஒரு டெய்லி ஒரு ஒரு ஆள் 100 ரூபா பார்த்துருவீங்க. சொன்னால் தான் தெரியும். சொல்லி எடுத்து சொல்லுங்க. நம்ம முதலமைச்சர் போகலை. வருகிற தேர்தலில் நிறைய ஓட்டு அவர் சொல்லிட்டாரு, டேனி வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, நான் தான் முதல் எடுக்க போகிறேன். நம்மளுக்கு தேவை எதிரி டெபாசிட் போகணும். தூத்துக்குடி தொகுதியில் உள்ற ஓட்டு எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நம்ம அக்கா தான் கனிமொழி அக்கா தான் நிற்காங்கன்னு உறுதியாகிட்டு உடல் என்று தருமன்னு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எதுவும் பேசணுமா? சரி, இங்கே கருத்து இல்லையா? ஆறுதல் சரிங்க. என்ன போல அப்படின்னா மக்களோட பெருசாக இருந்தால் போயிடும் அப்படின்னாங்க. அது அப்படி கிடையாது. கனகராஜ் அண்ணா மாதிரி நம்ம வியாபார சங்கத்தில் ஒரு ஆள் இருக்கார், பஸ் ஸ்டாண்டில் கேசர் கடை அவர் பேர் என்னது, ராஜ்குமார். அவர்கிட்டலாம் கேட்டால் தெரியும். அப்போ எம்ஜிஆர் பீடாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு வெள்ளம் கிராஸ் ஆகிருக்கு, பெரிய பெரிய கல்லனா கொண்டு போட்டாங்க. அப்பவும் கேவிக்கே நகர்லாம் முங்கி தான் போச்சு. நான் இருக்கானே உங்களுக்கு இதுதான் அதோட வரலாறு. ஏன்னா அது வந்து நம்ம மக்களோட வந்து நம்ம ஊரில் உள்ள தண்ணியை கொண்டு போவோம். கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியே வெளியே இருந்து காட்டாத்து வெள்ளம் வந்து அது அப்படி தான் நிறைஞ்சு போகும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாதா கோயில் பக்கத்தில் அந்த திரேஸ்புரம் நம்ம லைன் ஸ்டோன் இப்போ உருவானது. பழைய ஏரியாவில் மட்டும்தான் மக்கள் குடியிருந்தாங்க. சிவன் கோயில் பக்கத்தில் மட்டும் இருப்பாங்க. ஃபுல்லாக மண்ணாக கிடக்கும், பனைமரமாக இருக்கும், ஒன்றும் தெரியாது. இப்போ குடியிருப்பு பகுதி வந்ததுனால இப்போ நம்ம வந்ததுக்கப்புறமே அதுக்கப்புறம் 8 சேனல் முடிவு பண்ணியாச்சு. கடலுக்கு பக்கலோட மட்டும் போகாது, ஸோ நிலாச்சி போட்டு ஓட ஓடியாக போகுது. பல இடத்துல முடிவு பண்ணியாச்சு. அதனால் நம்ம அதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. இப்போ உள்ள மழை இல்லை, இந்த 200 வருஷம் கழிச்சு மழை வந்தாலும் சரி, இப்போ பெஞ்ச மாதிரி டபுள் மடங்கு பெஞ்சாலும் சரி, வருங்காலத்தில் இப்போ கடலூரில் ஓயாமல் டிவியில் பார்த்துருப்போம். நான் கூட ஒரு 10 வருஷமாக பார்ப்பேன். எந்த மழை பெஞ்சாலும் கடலூர் எப்படி போயிருது, அதான் கடலூர்னு பேர் வந்திருக்கும்னு பார்ப்பேன். டெக்னிக்கலாக தெரியும் எப்படி இருக்குன்னு. அதேமாதிரி தூத்துக்குடி கடல் இருக்கிற இடத்தெல்லாம் இப்போ யாரும் இல்லை. கடம்பூர் கயத்தாறில் மழை பெஞ்சாலும் அப்படியே பசங்க தானே தட்டாப்பாறை ஓட்டப்பாறை கிராஸ் பண்ணி இங்கே தான் கிராஸ் பண்ணும். அப்படியே போர்வையில் மாறி விழுந்து போவோம். இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது. கடல் இருக்கிற பகுதியில் எல்லாமே வந்து நம்மளை தான் கிராஸ் பண்ணி போவோம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வெள்ளத்தில் நாங்களும் நிறைய பாடம் படிச்சிருக்கோம். எந்தெந்த இடத்துல வடிகால் வேணும், எந்தெந்த இடத்துல எப்படி போக வைக்கணுங்கிற முடிவு பண்ணியிருக்கோம். வருங்காலத்தில் தூத்துக்குடி அதான் முன்னேறு தூத்துக்குடின்னு முதலமைச்சரால் ஒரு விளம்பரம் போட்டு போட்டிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தூத்துக்குடி வந்து மதுரமாய் ஆவாதான் மெட்ராஸ்மாய் ஆவாதான் நினைப்பீங்க. கண்டிப்பாக சிறந்த தூத்துக்குடி மாநகராட்சியாக வழங்கும், சிறந்த தூத்துக்குடியாக வழங்கும் என்று கூறி இந்த வந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் வீட்டுக்கு ஏற்ற வீட்டில் இருக்கோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக பண்ணி கொடுத்தாங்க. இந்த குறைகளை பார்க்கறதுக்கு நிறைகளை நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் தூத்துக்குடி எப்படி இருக்குன்னு பார்த்ததில்லை, சின்ன பையனாக இருந்தேன். இப்போ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தூத்துக்குடினா இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. அண்ணன் ஆட்சியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நல்லா பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ரொம்ப நன்றிண்ணே.